ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மனோஜ் வந்து ஷோரூமில் உட்காந்துருக்கிறாரு. லைக் யாருமே பெருசாக கஸ்டமர்ஸ் யாருமே இல்லை. அப்போ அவர் கூட அந்த மொட்டை ஒருத்தன் இருந்தானே, இந்த தண்ணி அடிக்கும் போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தண்ணி அடிப்பாங்க இல்லையா, அவர் சொல்கிறாரு, மனோஜ் உனக்கு இப்போ பார்த்தியா யாருமே கடையில் இல்லை அப்படின்னு பார்த்தியா அப்படின் போது, ஆமாண்டா என்னன்னே தெரில, ஆப்போசிட்டில் இருக்க ஷோரூமில் கூட ஆள் இருக்காங்க, நம்மளதுல மட்டும் யாருமே இல்லை, என்னன்னே தெரிய மாட்டேங்குதே அப்படின் போது, உனக்கு இன்னும் புரியலையா மனோஜ், உன் ஒய்ஃப் தான் உன் லக்கி சாம். ரோஹிணி இருக்கிற வரைக்கும் கடையில் எவ்வளோ பிஸியாக இருந்துச்சு, ஆனால் இப்போ ரோஹிணி இல்லாததுனால தான் உனக்கு கஸ்டமரே வரமாட்டுறாங்க. நீ எப்போ இருந்து கஸ்டமர் வரலன்னு கவனிச்சு பாரு, ரோஹிணி எப்பெல்லாம் உன் கூட இல்லையோ அப்போ மட்டும் தான் கஸ்டமர் வராமல் இருப்பாங்க. அவங்க இருந்தாதான் நீ வந்து ப்ராப்பராக இருப்ப, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்குன்னு ஒரு ப்ராப்பரான ஜாப், ரெஸ்பெக்ட்னு எல்லாமே கிடைச்சிச்சு. ஏன்டா மொட்டை, உனக்கு அவளை பற்றி என்ன தெரியும், நீ இந்த கூவு கூவுற அப்படின்ற மாதிரி தான் நமக்கு காண்டாகுது. ஸோ அவர் இருந்துட்டு ரோஹிணி தான் உனக்கு எல்லாமே, அவங்க இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின் போது இவர் சொல்றார், ஏ சும்மா பழைய பஞ்சாங்கம் மாதிரி பேசாதீங்க ப்ரோ, அவ இருந்தால் மட்டும் எப்படி வரும் அப்படின் போது, அந்த பழைய பஞ்சாங்கத்தை எல்லாத்தையும் நீ நம்புறவன் தானே, டெஃபினட்டாக அவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் உனக்கு நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்னு. போங்க ப்ரோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு போது இவர் சொல்கிறார், இங்கே பார், மற்ற கஸ்டமர்ஸ் எல்லாருமே, அதாவது ஒரு சிலர் வந்து ஏசி காற்று வாங்குறதுக்காகவாது ஒரு ஷோரூமில் போய் நின்று வேடிக்கை பார்க்கறதுக்காவது போவாங்க, ஆனால் உன் ஷோரூமில் காற்று வாங்கிட்டு இருக்கு ஒருத்தர் கூட உள்ளே வர மாட்டாங்க அப்படின்னு போது இவரும், ஆமாம் நானும் பேம்ப்ளெட் கொடுத்து பார்த்துட்டேன், கஸ்டமர்ஸ் கிட்ட ஆஃபர்ஸ் கொடுத்து பார்த்துருக்கோம், நம்மளோட ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் வந்து பேம்ப்ளெட்ஸ்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, இருந்தாலும் வரமாட்டுறாங்க தான், ஆனால் அதுக்கு இதெல்லாம் ரீசன் கிடையாது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கஸ்டமர்ஸ் உள்ள என்டர் ஆகுறாங்க. அப்போ நம்மளோட இவர் மனோஜ் ப்ரோ இப்போ பார்த்தீங்களா கஸ்டமர்ஸ் என்டர் ஆகுறாங்க, என்னமோ ரோஹிணி தான் காரணம்னு சொன்னீங்க, இப்போ எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. கரெக்டாக அந்த மொட்டை பார்த்துட்டு, அங்கே கொஞ்சம் பாரு தம்பி, உன் ஒய்ஃப் ரோஹிணி வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ரோஹிணி வந்திருக்காங்க. இவருக்கும் ஷாக்கு. அப்புறம் ரோஹிணி வந்துட்டு நான் உங்ககிட்ட பேசணும், தனியாக பேசணும் அப்படின்றாங்க. அப்போ இவர் வந்துட்டு, சிஸ்டர் இவ்வளோ நேரம் உங்களை பற்றி தான் சிஸ்டர் நான் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் தான் அவன் லக்கி சாம் அப்படின்னு நான் கூவிட்டு இருந்த மாதிரி சொல்லும்போது, சரிங்க நான் கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்னு ரோஹிணி சொன்னதும் அவர் எந்திரிச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் ஏன் மனோஜ் என்கிட்ட பேசாமல் இருக்க, ஏன் நான் அவாய்ட் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நீ எதுக்கு இப்போ ஷோரூம்க்கு வந்த, உன்னை அம்மா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீ வந்துட்டு என்னையும் எங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனை வர்றதுக்காக இப்படி பண்ணுறியா அப்படின் போது, எப்படி மனோஜ் அவங்க அம்மாவுக்கு தெரியும், நீ சொன்னா மட்டும்தான் தெரியும் அப்படின் போது, ஓ நானும் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லணும் ஏமாத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின் போது, ஏன் மனோஜ் இப்படி பேசுற, எனக்கு எல்லாமே நீ தான், இந்த உலகமே எனக்கு நீ தான், நீ இல்லைன்னா எனக்கு இந்த உலகமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் நீ என்கிட்ட வீட்லேயும் பேச மாட்ற, ஷோரூமுக்கும் வந்தாலும் பேச மாட்ற, எனக்கு வாழ்க்கை அடுத்த லைஃப் நம்ம எப்படி மூவ் பண்ண போறோன்னே எனக்கு புரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த லைஃப்ல எனக்காக ஒன்று வேணும் அப்படின்னா அது உனக்கு நீ மட்டும்தான் நான் வேணும்னு கேட்பேன். நான் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணதாவே இருக்கட்டும், நான் பெரிய பணம் காசு நகை அப்படின்றதுக்காக வந்தேனா கிடையாது, மனோஜ்ன்ற ஒருத்தனுக்காக அவன் எனக்கு வேணுன்றதுக்காக மட்டும்தான் நான் போய் சொன்னேன்.
சரி நான் பண்ணது தப்பு தான், உலகத்துல யாருமே பண்ணாத தப்பு தான். அதாவது மேடம் எத்தனை பொய் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லையா, அதனால உலகத்துல யாரும் பண்ணாத பொய்யவா தப்பா நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி உலகத்துல யாருமே பண்ணாத தப்பை கூட நான் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா எனக்கு நீ தானே எல்லாம், நான் உனக்காக தானே பண்ணேன், நீயே அதை புரிஞ்சுக்காம என்னை இப்படி காயப்படுத்தாத, நான் உன் கூட பேசணும்னு வந்திருக்கேன் அப்படின் போது அவர் சொல்றாரு, இங்க பார் எதுவா இருந்தாலும் அம்மா சொல்றதை கேட்டு தான் நான் நடப்பேன் அப்படின் போது, அப்போ உனக்கு என் மேல பாசமே இல்லை, உனக்கு உங்க அம்மா தான் முக்கியமா அப்படின் போது, எங்க அம்மா சொல்றதா நான் கேட்பேன், நீ என்னை ஏமாத்திருக்க, எனக்கு உன்கிட்ட இப்ப பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ போ அப்படின் போது அவங்க அழுது எப்போதும் போல அப்படியே அழுது நடிக்கிறாங்க. உனக்காக தானடா நான் எல்லாத்தையுமே பண்ணேன், நீயும் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஒரே எனக்கான ஒருத்தர் அப்படின்னா அது நீ மட்டும்தான், நீ இல்லாம நான் இந்த உலகத்துல எதுக்கு இருக்கணும், எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி டயலாக்லாம் அடிச்சு அழுகுறாங்க. அவருக்கு நல்லா தெரியுது, நடிக்காத நடி, உருட்டு உருட்டு அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிட்டு, இங்க பார் ஷோரூம்ல இப்படி வந்து பண்ணாத, ஏன்னா கஸ்டமர்ஸ் இவங்க அவங்க ஒர்க் பண்றவங்கலாம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, ஷோரூம்ல வந்து இந்த மாதிரி தேவையில்லாம வீட்டு வேலையெல்லாம் வீட்டு விஷயத்தெல்லாம் பேசாத, எல்லாரும் பாக்குறாங்க, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முத்து. ஸோ முத்து வந்துட்டு ஃபோன் பார்த்துட்டே இருக்கிறாரு. நம்மளோட இவங்க மீனா வந்துட்டு, எங்க எப்போ பார் ஃபோன் பார்த்துட்டே இருக்காதீங்க, கண்ணுக்கு ப்ராப்ளம் வந்துடும், கண்ணுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கணும், நிறைய கண் எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஸ்வீட் ஹஸ்பண்ட்க்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க கிட்ட மீனா வந்துட்டு முத்து கிட்ட சொல்கிறாங்க, எங்க இன்னைக்கு சத்யாக்கு எக்ஸாம் இருக்குது, ஏன்னா செமஸ்டர் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அவன் மட்டும் நல்லா எக்ஸாம் எழுதி நல்லபடியாக ஒரு வேலைக்கு போயிட்டா குடும்பமே நல்லா வந்துடும் அப்படின்போது, ஆமாம் ஆமாம் ரொம்ப அவன் வந்து இப்போ படித்து நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டான்னா உங்கள் ஃபேமிலி நல்லா வந்துடும் இல்லை அப்படின்போது, சரிங்க நீங்கள் சத்யாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சத்யாவுக்கு விஷ் பண்ணேன்னு சொல்லிருங்க அப்படின்றாங்க. சரி நான் சொல்லிடுறேம்மா அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்புறம் நம்ம முத்து சொல்கிறாரு, இப்போது இவன் மட்டும் நல்லபடியாக சத்யா ஒரு நல்ல வேலைக்கு போய் ஃபேமிலியை அவன் செட்டில் ஆகிட்டான் அப்படின்னா அடுத்தது ஃபேமிலியை நல்லா பார்த்துக்குவான், நம்ம சீதாக்கு வேற நல்லபடியாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சொல்லலாம்னு தோணுது. ஓகே அவன் நம்ம எதுக்கு பார்க்கணும், அவளே ஆளை பார்த்துட்டா அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. பட் அவங்க இருந்துட்டு நம்ம எதுக்குங்க பார்க்கணும் அப்படின் போது, ஏன் அப்படி சொல்கிற, இப்போ உங்கள் அப்பா இருந்தால் நம்ம அந்த பொறுப்பை வந்து சரி அவங்க அப்பா பார்த்துக்குவாங்கன்னு விட்டணும், உங்கள் அப்பா இல்லாத போது நம்ம தானே அதெல்லாம் பார்க்கணும், சீதாக்கு ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல அப்படின் போது, ஏன் நான் பார்க்கக்கூடாதா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை இல்லை அம்மா பார்த்துக்குவாங்கன்னு சொன்னேன், அதெல்லாம் இல்லை, உங்க அப்பா இல்லாத இடத்துல வீட்டுக்கு மூத்த மருமகனா நான் தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ மீனா சொல்றாங்க, உங்களை வந்து நீங்க எங்க வீட்டுக்கு மருமகனா கிடைச்சதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும், எங்க குடும்பம் ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கணும் அப்படின் போது, ஓ உங்க குடும்பம் அப்படி பிரிச்சு பேசுறியா, நீயும் தான் ஒரு இப்படி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் எப்போது போல பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க பேசிட்டு இருக்கும் போதே வந்துட்டு மீனா வந்து சரி ஓகே அவர் அண்ணாமலைக்கு காஃபி கொடுக்கறதுக்காக எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. அந்த நேரம் கரெக்டாக நம்மளோட சீதா கால் பண்ணுறாங்க முத்துவுக்கு. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லைக் அவன் நைட்டு வந்து குரூப் ஸ்டடி பண்ணுறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னான். குரூப் ஸ்டடி முடிச்சுட்டு லேட்டாக தான் வருவேன், வந்துட்டு நான் அப்படியே எக்ஸாம் போயிடுவேன்னு சொன்னான். சரி அவன் நைட்டு வந்துருவான்னு பார்த்தா ஆனால் இன்னும் வரல, வீட்டில் சத்யாவை காணோம், காலையில் எக்ஸாம் இருக்குது ஆனால் அவனை காணோம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லும்போது, காணுமா, நல்லா பாத்தியாமா, தேடி பாத்தியாமா, மாடியில் எங்கேயாவது இருக்கானான்னு. இல்லை மாமா அவன் இன்னும் வரவே இல்லை, ஒருவேளை ஹால் டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே காலேஜ் போயிட்டானோன்னு தெரியல, அவன் நம்பர் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு அப்படின்றாங்க. அப்போ இவர் சொல்றாரு, சரி நீ அம்மாட்ட சொல்லிட்டியான் போது, இல்லை அம்மாட்ட சொன்னா அம்மா டென்ஷன் ஆயிடுவாங்க, நான் சொல்லலை அப்படின் போது, சரி நீ அம்மாட்டையும் சொல்லாத மீனாக்கிட்டையும் சொல்லாத, ஏன்னா மீனா இவ்வளோ நேரம் ஓகே அவனை பற்றி தான் பேசிட்டு இருந்தா, அவனுக்கு எக்ஸாம் இருக்குது நல்லபடியாக படிச்சு அவன் நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான், யார்கிட்டையும் சொல்லாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே அவசரமாக கிளம்புறாரு. உடனே மீனாக்கு தெரிஞ்சிருச்சு, என்னாச்சுங்க ஏன் அவசரமாக கிளம்புறீங்க, சாப்பிடக்கூட இல்லை அப்படின்போது அவர் வந்துட்டு சொல்ல மறைக்கிறார், சொன்னால் அவ வருத்தப்படுவா அப்படின்றதுனால, ஒன்றும் இல்லை செல்வத்துக்கு ஒரு வேலையாக போகணும், செல்வம் ஒரு வேலையாக கூப்பிட்டா கொஞ்சம் பிரச்சனை, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்போது என்ன ஆச்சுங்கன்னு போது அதெல்லாம் இல்லை நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா செல்வத்தை கூப்பிட்டுக்கிறாரு. செல்வத்தை கூப்பிட்டுட்டு அவர் சொல்றாரு, இப்படி சத்யாவை காணோம், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, நம்ம போய் பார்ப்போம், அதாவது ஃபர்ஸ்ட் சிட்டியோட ஆஃபீஸ் போய் பார்ப்போம், ஏன்னா அவன் அன்னைக்கே மிரட்டினான், இவன் எப்படி எக்ஸாம் எழுதுறான் நான் பார்க்குறேன்னு சொல்லி மிரட்டினான், ஸோ இவனை வந்து அங்கே எங்கேயாவது இவன் ஏதாவது கடத்தி வச்சிருப்பான், நம்ம சிட்டியோட ஆஃபீஸ் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்மளோட இவர் செல்வம் அண்ட் முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சிட்டியோட ஆஃபீஸ் போறாங்க. பார்த்தா அங்கே ஆஃபீஸ் மூடி இருக்கு. அப்போ நம்ம முத்து சொல்றாரு, நம்ம இங்கே தான் வருவோம்னு சொல்லிட்டு அவன் கரெக்டாக இங்கேருந்து போயிட்டான், அன்னைக்கே அவன் சொல்லும் போதே நான் கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும், சத்யாவை எப்படி ஒன்றும் பண்ண மாட்டான்னு நினச்சி விட்டு தப்பாக போயிடுச்சு, இப்போ எக்ஸாம் டைம்ல இப்படி பண்ணிட்டானே, இன்னைக்கு எக்ஸாம் எழுதலைன்னா அவன் லைஃபே ஸ்பாயிலர்மேன்னு யோசிக்கிறார். சரி அடுத்ததான் வந்து அவன் ஃபுட் டெலிவரி பண்ணுவான் இல்லையா, அங்கே போய் விசாரிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கே போறாரு. அங்கே போய் அங்கே இருக்க ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கேட்குறாரு, இப்படி சத்யான்ற உங்களோட இவர் வந்துட்டு சத்யான்றவர் இங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு, நேற்று ஃபுட் டெலிவரி பண்ண வந்தாரா, எப்போ வந்தாரு, கடைசியாக எந்த ஏரியாவுக்கு போனாரு அப்படின்ற டீட்டெயில் கேட்குறாங்க. அவங்களும் ஒரு ஏரியாவை சொல்கிறாங்க. சார் நேற்று நைட்டு அவர் டெலிவரி பண்ண போனார், டெலிவரி முடிச்சிட்டார், பட் அதுக்கப்புறம் காலையிலேருந்தே அவர் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசியாக எந்த ஏரியாவுக்கு போனார் அப்படின்றதையும் அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ முத்து நினைக்கிறார், சரி நம்ம அந்த ஏரியாவில் போய் பார்ப்போம், ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் செல்வமும் அங்கே போயிடுறாங்க. அங்கே பாதி வெளியில போயிட்டு இருக்கும்போது, அந்த ஏரியாக்குள்ள போயிட்டு இருக்கும்போதே நம்மளோட இவர் சத்யாவோட வண்டி இருக்கிறத முத்து பார்த்துறாரு. அவன் வண்டி இங்கே தான் நிற்குது, அப்போ இங்கே தான் அவன் எங்கேயோ வந்துட்டு அப்படின்றாரு. அப்போ செல்வம் சொல்றாரு, ஒருவேளை அவன் வண்டி ஏதாவது இதாக இருந்திருக்கலாம், பிரேக் டவுன் ஆயிருக்கலாம், அதனால வண்டியை விட்டுட்டு அவன் கிளம்பி இருப்பான் தானே அப்படின் போது, ஏன்னா இவருக்கு டவுட்டா இருக்கு. முத்து சொல்றாரு, இல்ல அவன் சிட்டி ஆள் தான் கடத்திருப்பான் அப்படின்னு.
செல்வம் சொல்றாரு, ஒருவேளை வண்டி பிரேக் டவுன் ஆயிருந்தா கூட அவன் கிளம்பி இருந்திருக்கலாம் தானே அப்படின்னு. சரி, என்னவா இருந்தாலும் அங்கே ஒரு சிசிடிவி இருந்துச்சு. சரி, சிசிடிவி பார்த்தா நம்ம புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலில் போயிட்டு சிசிடிவி கேட்கலாம்னு சொல்லிட்டு முத்து போறாரு. அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட வந்துட்டு, சார் இப்படி எங்கள் வீட்டு பையனை ஒருத்தனை காணோம், நைட்ல இருந்து காணோம், நீங்கள் உங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சிங்கன்னா அவனை யாராவது கடத்திட்டாங்களா இல்லை என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின் போது அவர் சொல்றாரு, நான் எதுக்கு சார் உங்களுக்கு காட்டணும், இப்போ உண்மையாவே நீங்கள் இதுக்கு தான் கேட்குறீங்களா, ஹெல்ப்புக்காக நான் பண்றதா இல்லை எனக்கு ஏதாவது நாளைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும், நீங்கள் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, போலீஸ் வந்து கேட்கட்டும் நான் காட்டுறேன் அப்படின்னு. அவர் இவர் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, இல்லை சார் அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு போது, அப்படிலாம் வர போறவங்களுக்குலாம் நான் காட்ட முடியாதுங்க, நீங்கள் போங்க அப்படின்னுறாரு. ஸோ இவர் யோசிச்சுக்கிட்டே வெளியே வந்து நிற்கிறாரு, என்னடா பண்றது இப்போ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக மீனா அந்த இடத்துக்கு வராங்க. கரெக்டாக அந்த ஹோட்டலுக்கு வராங்க. வந்துட்டு இவரை பார்க்குறாங்க, என்னங்க நீங்க ஏதோ செல்வம் அண்ணாக்கு ஏதோ வேலைன்னு அவசரமா கிளம்புனீங்களே அண்ணா, உங்க வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு செல்வத்திட்ட பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தா நம்மளோட சத்யா வண்டியும் இருக்கு. என்னங்க சத்யாவோட வண்டி இங்க நிக்குது, அவனுக்கு காலையில எக்ஸாம் இருக்கு, அவன் ஏன் இங்க இருக்கான் அப்படின்னு போது செல்வம் பொய் சொல்ல ட்ரை பண்றாரு. அது அவன் வண்டி இல்லம்மா அப்படின்னு போது, அண்ணா அவனோட வண்டி தானே, அவனோட நம்பர் பிளேட் பாருங்க அப்படின்னு போது, ஐயோ சிஸ்டர் கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. மீனாக்கு டவுட் வந்துருச்சு, ஏங்க நீங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு போது மீனா இங்க பாரு, பதட்டப்படாம கேளு, நம்ம செல்வ நம்மளோட சத்யாவை நைட்ல இருந்து காணோன்னு சொல்லி சீதா ஃபோன் பண்ணா, அதான் என்னன்னு நான் கடைசியா இந்த ஏரியாவுக்கு தான் வந்திருக்கான் டெலிவரிக்கு, சரி இங்க இருந்து விசாரிச்சு பார்க்கலான்னு வந்து இங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்ட மாட்டாங்க இந்த ஹோட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்றாங்க, எங்க இந்த இது எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் தான், நான் டெய்லி இங்கே தான் நான் தான் பூ கொடுக்குறேன், இருங்க அந்த ஓனர்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா உள்ள வராங்க. உள்ள வந்ததுமே பூ கொடுக்கறதுக்காக அவங்க போய் கொடுக்குறாங்க. அப்போ மறுபடியும் அந்த ஓனர் திட்டுறாரு, ஏன்பா உங்களை தான் அப்பவே போக சொன்னல போங்கப்பா அப்படின்னு போது மீனா சொல்றாங்க, சார் சார் அவர் என் ஹஸ்பண்ட் தான் சார், காணாம போனது என் தம்பி தான் சார், கொஞ்சம் சிசிடிவி காமிச்சிங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு போது, ஓ அப்படியாம்மா, நான் யாருன்னு தெரியாதவங்கன்றனால தான் காட்டாம இருந்தேன், வாமா உனக்கு என்னம்மா உனக்கு காட்டாமலையா அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுறாரு. பார்த்தா நைட்டு நம்மளோட சத்யா அந்த இடத்துல வண்டி நிற்கிது இல்லையா, அந்த இடத்துல டெலிவரி முடிச்சுட்டு அங்கே நின்று இருக்காரு. கரெக்டாக சிட்டி ஆளுங்க வந்துட்டு சத்யாவை கடத்தி கொண்டு போகிறது அதில் சிசிடிவியில் தெரியுது. ஸோ செம்ம கோபத்தில் இருக்கார் நம்ம முத்து. ஸோ முத்து இறங்கி சம்பவம் பண்ண போறார். ஆல்ரெடி அவனை மிரட்டினாரு. அதுவும் இந்த பையன் இன்னைக்கு எக்ஸாம் எழுதியே ஆகணும், எக்ஸாம் எழுதலை அப்படின்னா இவன் லைஃபே காலியாக போகுது. ஸோ அப்போ செம்ம வெறியில இருப்பார் நம்ம முத்து, நல்லா வச்சு பலார் பலார்னு வெளுக்க போறாரு சிட்டியா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பாபம் அது என்ன நடக்குது, எவ்வளோ சுவாரஸ்யமாக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.